மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய.
மகாராஜா இன்னைக்கு மகாராணிகளோட தர்பாருக்கு வந்திருக்காரு. ஏதாவது முக்கியமான விஷயமா?
எனக்கும் ஆச்சரியமா தான் இருக்கு பண்டிதர் ராமகிருஷ்ணா. நீங்க நினைக்கிறது தான் நானும் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய.
மகாராஜா, மகாராஜா, இன்னைக்கு ஏதாவது விசேஷமான நாளா? ஏன்னா நீங்க மகாராணிங்க கூட வந்திருக்கீங்க. இல்ல மக்களுக்கு ஏதாவது முக்கியமான அறிவிப்பை சொல்ல போறீங்களா மகாராஜா?
ஆமா மந்திரியாரே, இன்றைய நாள் ரொம்ப விசேஷமானது. இன்னைக்கு நம்ம அரசவைக்கு பண்டிதன் ராமகிருஷ்ணன் நான் வர்றதுக்கு முன்னாடியே வந்துட்டானே.
பாத்தீங்களா பாத்தீங்களா குருஜி, இன்னைக்கு அந்த பண்டித ராமகிருஷ்ண அரசவைக்கு ரொம்ப சீக்கிரமா வந்துட்டானாமா. இந்த சாதாரண விஷயத்த மகாராஜா பெரிய விஷயமா பேசிக்கிட்டு இருக்காரு பாத்தீங்களா?
இதுக்காகவும் பண்டித ராமகிருஷ்ணனுக்கு மகாராஜா பரிசு கொடுப்பாரு என்னமோ.
ஏன் குருஜி, அந்த பண்டித ராமகிருஷ்ணா பரிசுக்கு மேல பரிசா வாங்கி குமிச்சுக்கிட்டே இருக்கா. ஆனா உங்களுக்கு கடைசியில ஒண்ணுமே இல்ல,
வெறும் குடுமிதான்.
வந்துரு.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். இன்னைக்கு நான் ஒரு விசேஷமான அறிவிப்பை வெளியிடலான்னு தான் இருக்கேன். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஒவ்வொரு மகர சங்கராந்திக்கும் நாம காளி அம்மனுக்கு ஒரு பெரிய பூஜையை ஏற்பாடு பண்ணுவோம். அந்த பூஜையின் போது அம்மனுக்கு ஆபரணங்களை சூட்டுவோம். இந்த விலை மதிப்பில்லாத ஆபரணங்கள் காலகாலமா எங்க முன்னோர்கள் காலத்துல இருந்து நம்ம ராஜ்யத்தோட கௌரவமா விளங்குது. இது அம்மனோட ஆசீர்வாதம் தான். என்ன குருதேவா?
ஆமா மகாராஜா, உண்மைதான்.
ஆமா, அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் நான் இந்த ஆபரணங்களை அம்மனுக்கு அர்ப்பணிப்பேன். நம்முடைய மூத்த ஆச்சாரியரான சண்முகானந்தம் நேரடியா வந்து இந்த ஆபரண பெட்டியை தன்னுடைய தலையில சுமந்துக்கிட்டு நடைபாதையாவே கோயிலுக்கு போவாரு. அதுக்கப்புறம் அங்க மகா பூஜைக்கு ஏற்பாடு பண்ணுவாரு. ஆனா இந்த வருஷம் அது சாத்தியம் இல்லை.
ஏதோ ஒரு காரணத்துக்காக ஆச்சாரியர் சண்முகானந்தத்தால இங்க வர முடியாம போயிடுச்சு.
மன்னிக்கணும் மகாராஜா. காலங்காலமா பின்பற்றி வர சம்பிரதாயங்களையும் சடங்குகளையும் நாம எப்படி நிறுத்த முடியும்? ஒருவேளை சண்முகானந்தா அவர்கள் வரலன்னா அம்மனுடைய ஆபரணங்களை கோயில் வரைக்கும் யார் எடுத்துட்டு போறது?
நீங்க தான் குருதேவா. இந்த காரியத்தை செஞ்சு முடிக்க உங்களை தவிர நம்ம ராஜ்யத்துல வேற யாரு இருக்காங்க? என்னுடைய ஆசை என்னன்னா, நீங்க இந்த ஆபரண பெட்டியை உங்க தலையில தூக்கிக்கிட்டு இந்த வருஷம் நீங்களே நடைபாதையா அந்த கோயிலுக்கு போகணும். அதுக்கப்புறம் நீங்களே அந்த மகா பூஜைக்கு ஏற்பாடும் பண்ணணும். நானும் என்னுடைய மகாராணிகளும் உங்க கூட அந்த கோவில் வரைக்கும் நடந்தே வருவோம். அது மட்டும் இல்லாம பாரம்பரியமா மகா பூஜைக்கு அப்புறம் கிடைக்க போற தட்சிணைகள் எல்லாத்தையும் இந்த வருஷம் நீங்க தான் ஏத்துக்கணும் குருதேவா.
இரு கோர்த்து விட்டுறலாம். குருஜி குருஜி, இவ்வளவு நாளா நீங்க எந்த பொண்ணான வாய்ப்புக்காக காத்திருந்தீங்களோ அது இப்ப அமைஞ்சிருச்சு. விட்டுடாதீங்க, இந்த வாய்ப்பை விட்டுடாதீங்க.
இந்த வாய்ப்பை நழுவ விட்டுறாதீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா இந்த வாய்ப்பை நான் கண்டிப்பா விடவே மாட்டேன்.
கோர்த்து விட்டாச்சுடா,
என்ன என்னைய அப்படி பாக்குற? நான் சொன்னதுக்கு அர்த்தம் என்னன்னா, மகாராஜாவோட உத்தரவை நிறைவேற்றி ஆகணும். மகாராஜா சொல்லி நான் செய்யாம இருக்கிறதா? அதுக்கு வாய்ப்பே இல்லை. காளிக்கு சேவை செய்யற பாக்கியம் எனக்கு அதிர்ஷ்டவசமா கிடைச்சிருக்கு. அதனால நான் முழு பக்தியோட அதை நிறைவேற்றி வைக்க போறேன். அதுக்கப்புறம் என்னோட பக்தியை பார்த்து அந்த காளி அம்மன் நேரடியா வந்து எனக்கு தட்சணை தரிசனம் கொடுக்க வருவாங்க.
குருஜி, நீங்க கொஞ்சம் அதிகமா பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்க அகலவாயை கொஞ்சம் மூடுங்க.
மூடுங்க.
ம் ஆ மன்னிக்கணும் மகாராஜா. ஒருவேளை அம்மனோட ஆபரண பெட்டிய நான் என்னோட தலையில சுமந்துக்கிட்டு போனா மகா பூஜைக்கான ஏற்பாடுகளை என்னால எப்படி பார்க்க முடியும் மகாராஜா?
நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம் குருதேவா. ஆபரண பெட்டியை சுமந்துகிட்டு நீங்க உங்க யாத்திரையை தொடங்குங்க. நான் உங்களுக்கு முன்னாடியே கோவிலுக்கு போய் சம்பிரதாயத்துக்கு தேவையான எல்லாத்தையும் தயார் பண்ணிடுறேன். நீங்க அங்க வந்ததுமே உங்க பூஜையை ஆரம்பிச்சிடலாம்.
அற்புதம் பண்டிதனே ராமகிருஷ்ணா, உன்னுடைய இந்த ஆசையை நான் முழுமையா ஏத்துக்கிறேன். மகாமந்திரியாரே, இந்த யாத்திரைக்கான முழு ஏற்பாடுகளையும் அது மட்டும் இல்லாம பாதுகாப்பு ஏற்பாடுகளையும் நீங்க தான் கவனிக்கணும்.
மகாராஜா, கண்டிப்பா பாத்துக்கிறேன் மகாராஜா.
நன்றி.
வாங்க குருஜி, மகா பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் உங்க இஷ்டத்துக்கு பூந்து விளையாடுங்க.
சும்மாவா இருப்பான் கிழவன்.
மகர சங்கராந்தி அன்னைக்கு காளியம்மனுக்கு மகா பூஜை நடக்க போகுது. அப்ப ஆபரணங்களை கோவிலுக்கு எடுத்துட்டு போவாங்க.
ஆ, எனக்கு நல்லா தெரியும்.
இந்த உத்தரவை நமக்கு யார் பிறப்பிச்சாங்கன்னு உனக்கு நல்லா தெரியும்ல? அதனால எக்காரணத்தை கொண்டும் எந்த தப்பும் நடக்கக்கூடாது.
உங்களுக்கு ஆபரணங்கள் கிடைச்சிரும். இது திருட்டு மட்டும் இல்ல, விஜயநகர அழிவுக்கான ஆரம்பம்.
அங்கேயே நில்லுங்க, உள்ள வரக்கூடாது.
ம், அடேங்கப்பா சாரதா, இவ்வளவு பெரிய கோலமா போட்டிருக்க,
ஆ, அம்மா தான் என்கிட்ட சொன்னாங்க, பொங்கல் வரப்போதுல, அதுக்காக தான் இவ்ளோ பெரிய கோலம். எப்படி இருக்கு?
பிரமாதமா இருக்கு. ஆனா இது அழிஞ்சு போயிடுமே.
அழிஞ்சிடுமா? ஏன் அப்படி சொல்றீங்க?
பின்ன இவ்ளோ பெரிய கோலத்தை போட்டு நடக்க கூட வழி இல்லாம பண்ணிட்ட. ஆமா, இப்ப நான் வீட்டுக்குள்ள போகணும்னா அதுக்காக இங்க இருந்து தாண்டி குதிச்சா அந்த பக்கம் போக முடியும். தப்பி தவறி கால் படும்போது நிச்சயமா அழிஞ்சு போயிடும்ல.
ஒருவேளை இந்த கோலத்தை யாராவது அழிச்சாங்கன்னா அவங்க காலை நான் அழிச்சிருவேன்.
நீ கவலையப்படாதம்மா, நான் எப்படியாவது வீட்டுக்குள்ள இதுக்கு எதுவும் ஆகாத மாதிரி வந்துடுறேன். இங்க பாரு. அட என்னம்மா? அட
பூமி மாதாக்கு வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம்மா. வணக்கம் சொல்றதோட மட்டும் இல்லாம சாஷ்டாங்கமா விழுந்து வணங்கிக்கிட்டு இருக்கேனே. பூமி மாதாவுக்கு என் வணக்கங்கள். அப்புறம் அம்மா, எனக்கு பயங்கரமா பசிக்குது. என்ன ஏன் வீட்டுக்குள்ளே நுழைய விடாம பண்ணா எப்படி? இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
அதெல்லாம் முடியாது. சங்கராந்தி பண்டிகை முழுசா முடியற வரைக்கும் இங்க வர வேண்டிய அவசியமே கிடையாது. நீ வெளியவே இருந்து வெளியவே குளிச்சு வெளியவே சாப்பிட்டுக்கோ. அது வரைக்கும் நீங்க உள்ளவே வரவே கூடாதான்.
சாரதா புரிஞ்சுக்கம்மா, நான் கோவிலுக்கு போய் மகா பூஜைக்கான ஏற்பாடெல்லாம் வேற செய்ய வேண்டியிருக்கு. இப்போ என்ன உள்ள வர விடலைன்னா எப்படி? நான் முதல்ல சாப்பிட்டுட்டு போயிடுறேனே.
என்ன பண்றீங்க நீங்க? அதை வச்சு அம்மாவை அடிக்க போறீங்களா என்ன? பாத்து பத்திரங்க, தலையில கிளையில அடிச்சிடாதீங்க. நீ இப்ப என்ன சொல்ல வர? தலையில அடிக்க கூடாதா? அப்ப வேற எங்கேயாவது அடிச்சா பரவாயில்லையா? இல்ல இல்ல அம்மா, நீங்க பாருங்க, தடி எடுத்ததுனால அவரு கம்ப எடுத்து வச்சிருக்காரு. அவரு தோரணைய பார்த்தா உங்களை அடிக்க போற மாதிரி தான் தெரியுது.
பார்த்தலம்மா, நான் வீட்டுக்குள்ள வந்துட்டேன். உன் கோலத்துக்கு ஒண்ணும் ஆகல. அதே மாதிரி எனக்கும் பூமழையால வரவேற்பு கிடைச்சிருக்கு.
ஆஹா, நீங்க எவ்வளவு அற்புதமா தாண்டி வந்தீங்க தெரியுமா?
ம் குண்டப்பா, வீட்டு வாசல்ல பெரிய கோலம் போட்டிருக்காங்க. அதனால பண்டிகை முடியற வரைக்கும் நீ வீட்டுக்குள்ள இருந்து வெளியிலயோ இல்ல வெளியில இருந்து உள்ளேயோ வரவே கூடாது. வீட்டுக்குள்ளேயே அடக்க உடக்கமா உட்கார்ந்துருக்கணும், சரியா?
அதனால என்ன, நான் வீட்டுக்கு வெளியில பத்து தடவை வந்துட்டேன், வீட்டுக்குள்ளேயே பத்து தடவை வந்துட்டேன். நான் இப்பவும் வீட்டுக்கு வெளியே தான் போயிட்டு இருக்கேன்.
என்னது, உன்னால மட்டும் எப்படி கோலத்தை கெடுக்காம உள்ளேயும் வெளியிலயும் போயிட்டு வர முடியுது சொல்லு?
ஒரு நிமிஷம்.
பாத்தியா, இப்படிதான்.
என்ன ராமா, நீ மட்டும் தான் புத்திசாலின்னு நினைச்சியா? பெரிய இவ மாதிரி வித்தையெல்லாம் காட்டுன. உன்னை விட பெரிய கெட்டிக்காரத்தானோ இந்த குண்டப்பாக்கு தான் இருக்கு.
ஏய், வாய் மூடு. அப்பப்ப இந்த மாதிரி இன்ப அதிர்ச்சி எல்லாம் கிடைக்கதான் செய்யும்.
போதும், ரொம்ப சமாளிக்காத.
நான் சும்மா சாரதாவுக்கே என்னோட திறமை என்னங்கிறத காட்ட முயற்சி பண்ணேன்.
சீக்கிரம் ஆகட்டும் சுவாமி, இன்னும் நீங்க நூறு கரும்புகளை மென்னு மென்னு சாப்பிட்டாகணும்.
என்ன சீக்கிரம் ஆகட்டும் சீக்கிரம் ஆகட்டும்ங்கிற? இத பாரு வருணமாலா, இது கரும்பு, சாதாரண இனிப்பு கிடையாது. வாயில போட்ட உடனே கரைஞ்சு போறதுக்கு. நான் ஒரு மனுஷன், யானை கிடையாது ஒரேடியா சாப்பிடுறதுக்கு.
ஆனா நீங்க இத சாப்பிட்டே தானே ஆகணும் சுவாமி. நான் சங்கராந்தி பண்டிகைக்காக வேண்டுதல் வச்சிருக்கேனே, நீங்க எப்பவும் ஆரோக்கியமா இருக்கணும்னு. அதனால நீங்க நூறு கரும்பையும் சாப்பிட்டே தான் ஆகணும். ஆமா,
அது அங்க பாரு.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க குருஜி, நல்லா மென்னு மெதுவா சாப்பிடுங்க. ஏன்னா இதுக்கப்புறமா உங்களுக்கு சாப்பிடுறதுக்கு வாயில ஒரு பல்லு கூட மிச்சமே இருக்காது, அதை மறந்துடாதீங்க.
ஒருவேளை நம்ம குருஜியோட வாயில ஒரு பல்லு கூட இல்லாம போச்சுன்னா அந்த பொக்க வாயில அவர் எப்படி நம்மள திட்டுவாரு? நீயே சொல்லு.
நானே சொல்றேன்.
ஏய், இவ்வளவு நல்லா எல்லாம் பண்ண மாட்டாரு. இப்ப நான் பண்ற பாரு. அதே கனிமணி, இங்க கொஞ்சம் வாங்கடா.
இங்க வாயேன், வா.
பரிசு ஏதோ தரப்போறாரு போல இருக்கு. வந்துட்டேன்.
டேய் முட்டாளுங்களா, முதல்ல இதை யோசிங்கடா.
ஒண்ணுமே புரியல குருஜி, இன்னொரு முறை நல்லா புரிய வைங்க.
அத புரிய வைக்க தானே முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க. ஒருவேளை எனக்கு பல்லு இல்லாம போயிடுச்சுன்னா மகா பூஜையில எப்படிடா மந்திரத்தை சொல்றது? இப்ப புரிஞ்சுதா? அன்பே வரு, என் மேல கொஞ்சம் கருணை காட்டு. நாளைக்கு மகா பூஜை முடியட்டும், அதுக்கப்புறம் எத்தனை கரும்பு சாப்பிட சொல்றியோ அத்தனையும் சாப்பிடுறேன்.
ரொம்ப சந்தோஷம் சுவாமி, நான் கண்டிப்பா நீங்க சொல்றதுக்கு ஒத்துக்கிறேன். ஆனா மகா பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க மொத்தமா நூத்தி ஐம்பது கரும்பு சாப்பிட்டாகணும்.
அட கடவுளே.
குருமாதா, ஒரு பிரச்சனையும் இல்ல. எங்க குருஜி நினைச்சா நூத்தி ஐம்பது கரும்பு இல்ல, ஆயிரக்கணக்கான கரும்புகளை நிமிஷத்துல மென்னு துப்பிடுவாரு தெரியுமா?
முட்டாள்களே, உங்களோட அட்டுழியம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு.
குருஜி, இவன் சொன்னதுக்கான அர்த்தம் என்னன்னா, நாளைக்கு நீங்க காளியம்மாவோட ஆபரணங்களை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு நீங்க நடந்து போகணும் இல்லையா? அதுக்காக இன்னைக்கு நீங்க கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கங்க குருஜி.
கண்டிப்பா கண்டிப்பா சரியா சொன்னா.
அதத்தான் புரிஞ்சுக்கிட்டாரு.
அது ரொம்ப முக்கியமான கடமை இல்லையா? அதனால நான் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கிறேன். நீ போமா.
உத்தரவு சுவாமி.
கொஞ்சம் போ.
ஆயிரம் தான் இருந்தாலும் அல்பம் தானே.
என் தலையெழுத்து.
தெரிஞ்ச விஷயம் தானடா மணி.
ஏண்டா என்ன மாதிரியா பேசி காட்டுறீங்க?
குருஜி என்ன விட்டுருங்க குருஜி, குருஜி குருஜி அடிக்காதீங்க குருஜி.
ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி,
ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி.
குருதேவா, உங்களை பார்க்கும்போது நீங்க ரொம்ப களைச்சு போன மாதிரி எனக்கு தெரியுது.
கனி, நம்ம குருஜிக்கு தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு பழக்கமே இல்ல இல்ல. மன்னிச்சுக்கிங்க குருவே.
ஆனா குருஜி, நீங்க இன்னைக்கு எவ்வளவு முயற்சி பண்ணாலும் எங்களை அடிக்கவே முடியாது தெரியுமா?
எப்படிடா அடிப்பாரு? குருஜியால தான் ரெண்டு கையும் விடவே முடியாது.
குருஜி, வேணும்னே எங்க ரெண்டு பேரையும் அடிச்சதை நீங்க மனசு கூட கற்பனை பண்ணிக்கங்க. ஆனா நாங்க அடி வாங்க தயாரா தான் இருக்கோம். என்ன பண்றது? வேணும்னே எங்க கணத்துல அடிச்சுதான் பாருங்களேன்.
முட்டாளுங்களா, வாயை மூடிட்டு வாங்க. என்னோட மந்திர சக்தியால கூட உங்களை அடிக்க முடியும்டா.
குருஜி, இந்த ரணகலத்துல கூட பொய் சொல்றதை விடவே மாட்டீங்களா? அடிங்க பாக்கலாம்.
காட்டவா?
காட்டுங்க காட்டுங்க.
ஜெய் மகாகாளி.
இப்போ அதுக்கான நேரம் என்கிட்ட இல்ல.
நம்ம குருஜிக்கு இப்போதைக்கு ஓய்வு தேவை, அப்படிதானே குருஜி? ஆனா உங்களால இப்ப ஓய்வு எடுக்க முடியாது. அப்படி எடுத்தா அது அபசகுணம் ஆயிரும் இல்ல? நடைய கட்டுங்க.
கோயிலுக்கு இன்னும் எவ்வளவு தூரங்க போகணும் சொல்லுங்க.
இதோ இன்னும் ரெண்டு மைல் தூரம், அவ்வளவுதான்.
என்னாச்சு குருதேவா, ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனை என்னன்னு கேக்குறீங்களா மகாராஜா? எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. அம்மனுக்கு சேவை செய்யறதுல என்ன பிரச்சனை இருக்க போகுது? நான் நல்லா தான் இருக்கேன் மகாராஜா.
குருஜி, இப்படி ஆமா மாதிரி நடக்காம கொஞ்சம் வேகமா நடங்க. அங்க பண்டிதர் ராமகிருஷ்ணன் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பாரு, மறந்துட்டீங்களா?
அதை சரியா எடுத்து வைங்க. அலங்காரம்லாம் ரொம்ப அழகா தெரியணும்.
எல்லா ஏற்பாடும் செஞ்சாச்சு மந்திரியாரே. இப்ப மகாராஜாவும் மத்தவங்களும் வர வேண்டியது மட்டும்தான் பாக்கி. எனக்கு என்னமோ அவங்க வரத்துக்கு இன்னும் கொஞ்சம் தாமதமாகுமோன்னு தோணுது.
நானும் போய் அம்மனோட பாத யாத்திரையில கலந்துக்கிறேன். ஒருவேளை அவங்களுக்கு ஏதாவது தேவைப்படலாம்ல?
ஆமா மந்திரியாரே, அது வரைக்கும் நான் காளி மாதா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா?
சரி.
அம்மா, இன்னைக்கு உனக்கு சேவை செய்ய ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. இதை நான் என்னோட பாக்கியமா கருதுறேன். இந்த நாள் என் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு நாள். இன்னைக்கு உன்னை ஆபரணத்தால முழுசா அலங்கரிச்சு அந்த கண்கொள்ளா காட்சியை நாங்க பார்க்க போறோமா. இன்னைக்கு உங்களுடைய திருவுருவம் பார்க்க ரொம்ப திவ்யமா இருக்கும். எங்களை ஆசிர்வதிக்கணும் தாயே. காலம் முழுக்க உங்களுக்கு இது போல சேவை செய்யற வாய்ப்பு எனக்கு கிடைக்கணும் தாயே.
ரொம்ப சரியா சொன்னீங்க. நாம உண்மையிலேயே ரொம்ப அதிர்ஷ்டசாலிங்க. ஏன்னா அம்மனுக்கு சேவை செய்யற பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கே.
எனக்கு இன்னொரு ஆசீர்வாதமும் கொடுங்க. என்ன அறியாம கூட நான் யாருக்கும் எந்த கெடுதலும் செஞ்சிடக்கூடாது. நல்லதே செய்யணும், நல்லதே நினைக்கணும். நம்ம ராஜ்யத்துல எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும், நாடு சுபிக்ஷமா இருக்கணும். அப்புறம் எங்க மகாராஜா, அவருக்கு எந்த விதமான குறையும் வந்துடக்கூடாது.
ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி,
ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி. வணக்கம்
வணக்கம் சாமி, வணக்கம். ஜெய் மகாகாளி,
ஜெய் மகாகாளி.
குருதேவா, இந்த பக்கம் நடங்க, இது குறுக்கு வழி, சீக்கிரமா போய் சேர்ந்துடலாம்.
அப்படியா? சரி. ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி,
ஜெய் மகாகாளி,
ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி,
ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் ஜெய் மகாகாளி,
ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி,
ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி,
ஜெய் மகாகாளி,
ஜெய் மகாகாளி.
மந்திரியாரே, இந்த புகை எங்க இருந்து வருது?
அதான் தெரியல மகாராஜா. எல்லாரும் வேகமா நடங்க, இந்த புகையில இருந்து வெளியேறணும். சீக்கிரம் வாங்க, தாமதப்படுத்தாதீங்க. வாங்க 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 வாங்க, எல்லாரும் வாங்க. மகாராஜா, மகாராணி, வாங்க வாங்க.
மகாராஜா, நான் ஆபரண பெட்டி கீழே விழாம காப்பாத்திட்டேன்.
மகா மந்திரியாரே, திடீர்னு புகை எங்க இருந்து வந்துச்சு?
மகாராஜா, யாரோ நெருப்பு மூட்டி இருக்காங்க அப்படிதான் எனக்கு தோணுது. காத்து வீசுறதுனால புகை இந்த பக்கம் வந்திருக்கு.
ஆனா மகாராஜா, இங்க எங்கேயுமே நெருப்பு எரியவே இல்லையே.
மந்திரியாரே, எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்கு. ஒருவேளை
மகாராஜா, மகாராஜா சீக்கிரமா போயாகணும், இல்லனா மகா பூஜைக்கான முகூர்த்தம் கடந்து போயிடும்.
ஆமா மகாராஜா.
இந்த சம்பவத்தை பத்தி நாம மகா பூஜைக்கு அப்புறம் விசாரிப்போம்.
உத்தரவு மகாராஜா.
வாங்க, புனித யாத்திரையை தொடருவோம்.
ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி,
ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி.
இன்னைக்கு எங்க கைகளால உங்களுக்கு ஆபரணங்களை சூட்டி அலங்காரம் செய்ய போறோம். இன்னைக்கு இந்த உலகத்திலேயே நீங்க மட்டும்தான் ரொம்ப அழகா பிரகாசிக்க போறீங்க.
ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி,
ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி.
குருதேவா, குருதேவா, என்கிட்ட கொடுங்க. பாவம் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, என்கிட்ட கொடுங்க, நான் எடுத்துக்கிறேன்.
ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி,
ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி, ஜெய் மகாகாளி.
கொடு கொடு.
ஆ, மெதுவா மெதுவா.
பார்த்து. இப்ப முதல்ல அம்மனோட ஆபரணங்களை இந்த பெட்டியில இருந்து எடுத்து ஒரு தாம்பூல தட்டுல வைக்கணும். அதுக்கப்புறம் அந்த ஆபரணங்களுக்கு பூஜை பண்ணணும். அதை நான் பண்றேன்.
சரி குருதேவா, அனுமதி கொடுங்க அரசே. மகாராஜா, இந்த பெட்டியில ஒண்ணுமே இல்லையே. கருங்கல் மட்டும்தான் இருக்கு, அம்மனுடைய ஆபரணங்கள் இல்லையே.
திருட்டு நடந்திருக்கு மகாராஜா. அம்மனோட ஆபரணங்களை திருடி இருக்காங்க. இது பாவம், மகா பாவம்.
இது வெறும் திருட்டு மட்டும் இல்ல, அம்மன் மேல நமக்கு இருக்கிற பக்திய யாரோ வேணும்னே திட்டம் போட்டு அவமானப்படுத்தியிருக்காங்க.
ராமா, என்ன இப்படி அபசகுணமா ஆயிடுச்சு? அம்மனுடைய ஆபரணங்களை திருடு போயிருக்கு. இப்படி நடக்கும் நான் நினைச்சு கூட பார்க்கல ராமா.
தப்பு என்னோடதுதான் பட்டு. நானும் அவங்க கூடவே கிளம்பி வந்திருக்கணும். அம்மனுடைய ஆபரணங்கள் திருட்டு போயிடுச்சு, என் தாயுடைய ஆபரணங்கள் போயிடுச்சு. இது எப்படி நடந்துச்சு தாயே? இந்த விபரீதம் எப்படி நடந்துச்சு?